நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வெளியான கருத்து கணிப்பு வெற்றி வாகை சூடும் பாஜக, சறுக்கிய திமுக. கடந்த காலங்களில் இவங்க எடுத்த கருத்து கணிப்பானது பெரும்பான்மையாக நிஜமாக இருக்குது. அதனால டைம்ஸ் now இடிஜி கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் எல்லோராலும் கூர்ந்து பார்க்கப்படும். அதுலேயும் இப்போது வந்திருக்கின்ற கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த டைம்ஸ் now இடிஜி ரிசர்ச்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு பேரிடத்துல கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அதில் எண்பத்தி ஐந்து சதவீதம் நேரடியாக போய் கருத்தை கேட்டு பதிவு செய்திருக்கின்றார்கள். ஒரு பதினைஞ்சு சதவீதம் வந்து எந்த மாநிலத்திலெல்லாம் நம்ம மக்களை அணுக முடியலோ அந்த மக்கள் மத்தியில் வந்து தொலைபேசி மூலமாக அந்த பக்கம் இருக்கின்ற செல்வாக்கு, எந்த அரசியல் கட்சியினுடைய பேச்சு அடிபடுகிறது, நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போறீங்க என்று பல்வேறுபட்ட விஷயங்களை கேட்டு பெற்றிருக்கிறது டைம்ஸ் now இடிஜி ரிசர்ச். அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு கருத்து கணிப்பு வெளியாக இருக்குது. இந்த கருத்து கணிப்பு அதிமுக்கியமாக பார்க்கப்படுகிறது. முதல்ல மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக விவசாயிகள் போராட்டமானது உச்சம் தொட்டிருக்குது. இந்த விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு பிறகு வந்து பாஜகவுடைய செல்வாக்கு வளர்ந்திருக்குதா இல்லையா? அதனையும் தாண்டி ஒரு வாரத்துக்கு முன்பாகவே பாஜக வேட்பாளரானது வெளியாகி போயிடுது. இப்போ பாஜகவுடைய செல்வாக்கு எப்படி இருக்குது? அதனையும் தாண்டி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுடைய கூட்டணியை இறுதி செய்து விட்டன. அதுவும் இல்லாமல் தேர்தல் நெருங்கி போச்சு, வாக்களிக்க மக்கள் தயாராகிட்டாங்க. அதனால கூட்டணிகள் உறுதியாகி போன பிறகு யாருக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது என்பதை பற்றி நாம் பார்த்தாக வேண்டும். அதனால இந்த கருத்து கணிப்பு அது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதனையும் தாண்டி நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சிருக்கார். இந்த சுற்றுப்பயணத்தில் நிறைய நலத்திட்டங்களை தொடங்கி வைத்திருக்கின்றார். அதனையும் தாண்டி ராமர் கோயிலானது திறக்கப்பட்டிருக்குது. இந்த ராமர் கோயில் திறப்புக்கு பிறகு பாஜகவுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறதா இல்லையா? இந்த ராமர் கோயில் திறப்புக்கு பிறகு தென்னிந்தியா வட இந்தியாவில் பாஜகவுடைய செல்வாக்கு எவ்வாறு இருக்கிறது? அதையெல்லாம் தாண்டி நம்ம தமிழகத்துக்கு வந்தோம்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான தொலைக்காட்சிகள் புதிய தலைமுறை, தந்தி டிவி, இவை இரண்டுமே வந்து பாஜக ரெண்டு சதவீதத்தில் இருந்து பதிமூணு சதவீதம் பதினெட்டு சதவீதம் என்று கருத்து கணிப்பு சொன்னாங்க. இந்த கருத்து கணிப்பு சரிதானா? அகில இந்திய அளவில் வெளியாகிருக்கின்ற டைம்ஸ் now இடிசி ரிசர்ச்சினுடைய கருத்து கணிப்பு என்னவாக சொல்லுது? தமிழகத்திலும் கூட திமுக கூட்டணி என்றென்றைக்கும் கலையல, அது நிரந்தரமாகவே இருக்கிறது. திமுக கூட்டணியுடைய செல்வாக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது, இப்போதும் அப்படியே தான் தொடர்கிறதா? இப்போ அதிமுக கூட்டணி ஓரளவுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தில் என்ன நிலைமை? இப்படி எல்லாவற்றையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதோட போச்சுன்னா பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியே வந்து தமிழகத்தில் போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடைய விஷயமானது அடிபட்டது. மறுநாளே திமுக பொறுத்த வரைக்கும் ஜாஃபர் சாதிக்க திமுக விட்டு தூக்கிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட பிப்ரவரி பதினேழுலிருந்து நமக்கு தெரிந்து மார்ச் எட்டு வரைக்கும் இந்த கருத்து கணிப்பு எடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஒரு இருபது நாளாக தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் விஷயமானது அனல் பறந்து கொண்டிருக்குது. இந்த போதைப்பொருள் விஷயத்துக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று பேச்சு அடிபட்ட இந்த தருணத்தில் அதனுடைய செல்வாக்கு போதைப்பொருள் விஷயத்தினால குறைஞ்சிருக்குதா இல்லையா? இதனால இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இப்போ கருத்து கணிப்பு என்ன சொல்லுது என்பதை பற்றி பார்த்து விடலாம். குறிப்பாக நம்ம வட இந்தியா பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய செல்வாக்கு பயங்கரமாக உயர்ந்திருக்குது. எங்கெல்லாம் பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்கிறதோ வட இந்தியாவில், அங்கெல்லாம் பாஜகவுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது. பாஜக ஆளுகின்ற மாநிலத்தில் சொல்லவே தேவையில்லை. அதை விட வடகிழக்கு மாநிலங்களில் பாஜக இருக்கின்ற செல்வாக்கு எந்த விதத்திலும் குறையலை அப்படின்னு சொல்லிட்டு தான் டைம்ஸ் now ETG research ஆனது சொல்லுது. கடந்த காலங்களில் எடுத்த கருத்து கணிப்புக்கும் இப்போது இருக்கின்ற கருத்து கணிப்புக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. சரி, தென்னிந்தியா பொறுத்த வரைக்கும் கூட்டணி கணக்குகள் நிறைய மாறி இருக்குது. அதனால தென்னிந்தியாவை தான் பாஜகவில் கைப்பற்ற முடியாது. இது தேசியத்துக்கு எதிராக கிடையாது, பாஜகவுக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு நிறைய அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க. ஏன்னா தேசியத்துக்கு எதிராக இருந்தால் காங்கிரஸ் வெற்றி பெறக்கூடாது இல்லையா, இல்லை கம்யூனிஸ்ட் வெற்றி பெறக்கூடாது இல்லையா? அதனால தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் தேசியத்துக்கு எதிராக கிடையாது, தெய்வீகத்துக்கு எதிராக கிடையாது. பாஜகவால் கால் ஊன்ற முடியாத ஒரு மாநிலமாக மண்ணாக தென் மாநிலங்கள் இருக்கிறது. பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தென் மாநிலங்களை தொடர்ச்சியாக நிதி விஷயத்துல புறக்கணித்துக் கொண்டே இருக்கின்றார்கள் என்று சொல்லிட்டு கேரளா கம்யூனிஸ்ட் கட்சியும் கர்நாடகா காங்கிரஸ் கட்சியும் டெல்லிக்கே சென்று ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இப்படி பாஜகவுக்கு எதிராக மறைமுகமாக நேரடியான தாக்குதல் நிறைய இருக்கின்ற பொழுது தென்னிந்தியாவுடைய அரசியல் களமானது எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றியும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால முதல்ல நம்ம கர்நாடகாவிலிருந்து வருவோம். கர்நாடகாவில் பாஜக ஜேடிஎஸ் கூட்டணியானது உருவாகியிருக்கிறது. அங்கே இருக்கின்ற இருபத்தெட்டு தொகுதிகள் வச்சுங்களேன், அந்த இருபத்தெட்டு தொகுதியில் பாஜக ஜேடிஎஸ் கூட்டணியானது இருபத்தி ரெண்டு தொகுதிகள் சாலிடாக வெற்றி பெறும், அதை விட கூடுதலாக இருக்கும் என்று சொல்கிறாங்க. சரி, கேரளாவில் எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தனிப்பட்ட ரீதியில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எவ்வளோ வெற்றி பெறும் என்பதை பற்றி குறிப்பிடலை Times Now E T G research. India கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக வெற்றி பெறும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. குறிப்பாக பாஜக கேரளாவில் இரண்டு இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கேரளாவில் பாஜகவுடைய வளர்ச்சியை காட்டுது. ஒன்றுமே இல்லாத இடத்துல ஒரு ரெண்டு வெற்றி பெறும் என்று சொல்லுகின்ற போது அது ஒரு பெரிய வளர்ச்சி தானுங்களே. தெலுங்கானா அங்கே ஆளுங்கட்சியாக இருந்த பிஆர்எஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டிலிருந்து நாலு தொகுதி தான் வெற்றி பெறுமா. பார்த்துக்கோ, அந்த கட்சி ஆட்சி விட்டு இறங்கின உடனே நாடாளுமன்ற தேர்தலில் அதனுடைய வெற்றியானது எந்த அளவுக்கு கேள்விக்குறியாயிருக்கு பாருங்க. சரி, பாஜக வெற்றி எப்படி இருக்கும் அப்படின் போது நாலுலிருந்து ஆறு தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே காங்கிரஸ் ஆனது ஆளுங்கட்சியாக இருக்குது தெலுங்கானாவில். அந்த இடத்துல காங்கிரஸ் பத்து தொகுதிகளை வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் மாநிலங்களில் காலூன்றவே முடியாது என்று சொன்னவங்க மத்தியில் இன்னைக்கு கேரளாவாக இருந்தாலும் சரி, தெலுங்கானாவாக இருந்தாலும் சரி, அப்புறம் தமிழ்நாடு பேசாம விட்டுட்டே அப்படின்னு சொல்லுவீங்க. தமிழ்நாட்டை கடைசியில் பேசலாம். அதற்கு பிறகு ஆந்திராவுக்கு வருவோமே. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் இப்போ பாஜகவும் தெலுங்கு தேசம் கட்சியும் கூட்டணி வைத்திருக்காங்க. இந்த கருத்து கணிப்புக்கு முன்பாக இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் கிடையாது. அதனால் அங்கே பாஜகவாக இருந்தாலும் சரி, தெலுங்கு தேசமாக இருந்தாலும் சரி, தனித்தனியாக இருந்தாங்க. ஆனால் தெலுங்கு தேசம் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாலிலிருந்து ஆறு தொகுதிகள் வரைக்கும் கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெகன்மோகன் கட்சி தான் பெரும்பான்மையாக அந்த இடத்துல வெற்றி பெறும், இருபது தொகுதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அங்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டாங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் அங்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ தெலுங்கு தேசம் பாஜக கூட்டணி சேர்ந்திருப்பதனால அங்கே ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய வெற்றி வாய்ப்பு கேள்விக்குறியாகும். அதனையும் தாண்டி தமிழகத்துக்கு வருவோமே. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தந்தி மற்றும் புதிய தலைமுறை அவங்களுடைய கருத்து கணிப்பை அதிமுகவினரும் சரி, மாற்றுக் கட்சியினரும் சரி, ஏன் கனிமொழி அவர்களே ஏற்றுக்கொள்ளலை. எங்களுக்கு போட்டியாக இன்னைக்கும் இருப்பது அதிமுக தான், பாஜக கிடையவே கிடையாது என்று அடித்து சொன்னாங்க. பாஜகவுக்கு தமிழ் மண்ணில் இடமே இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனால் கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவை பாஜக முந்திவிட்டது. புதிய தலைமுறை தந்தி டிவி சொன்ன கருத்து கணிப்பை டைம்ஸ் now E T G research ஆனது உறுதிப்படுத்தியிருக்கிறது. கடந்த காலங்களில் திமுகவுடைய வெற்றி வாய்ப்பை பற்றி பேசுகின்ற போது குறைந்தது முப்பத்தஞ்சு தொகுதிகள் திமுக கூட்டணியானது வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு குறைந்தது இருபத்தொன்பது தொகுதி தான் வெற்றி பெறும் அப்படின்னு இதுவே டைம்ஸ் now E T G research ஆனது சொல்லுது. அப்போ திமுகவுக்கு கடந்த காலங்களை விட கூட்டணி எல்லாம் உறுதியான பிறகு, தொகுதி உடன்பாடு எல்லாம் பேசி முடித்த பிறகு திமுகவுடைய வெற்றி வாய்ப்பானது முப்பத்தைந்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு தொகுதிகளானது சரிந்திருக்கிறது. பாஜக கடந்த காலங்களில் தமிழகத்தில் ஒரு தொகுதி தான் வெற்றி பெறும் அப்படின்னு இதே டைம்ஸ் now E T G research ஆனது சொல்லிச்சு. இப்போ ரெண்டிலிருந்து ஆறு தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் ஜீரோலிருந்து ரெண்டு தொகுதிகள் வெற்றி பெறலாம் என்று டைம்ஸ் now E T G சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லையா ரெண்டிலிருந்து நான்கு தொகுதிகள் வெற்றி பெறலாம் என்று சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் சரி, வாக்கு சதவீதமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வெற்றி பெறுகின்ற எம்பிகளுடைய எண்ணிக்கையாக இருந்தாலும் சரி, பாஜக அதிமுகவுக்கு இடையில வந்து பெரிய வேறுபாடு இல்லை என்றாலும் கூட அதிமுக முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட கட்சியை நோட்டாவுடன் போட்டி போட்டு கொண்டு கடந்த பாஜக இன்னைக்கு முந்தி இருக்கிறது அப்படின்னு தொடர்ச்சியான கருத்து கணிப்பு வருகின்ற போது களத்தில் ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்குது என்பதை மட்டும் நாம் உணரலாம். இதில் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னு கேட்டீங்கன்னா, பாஜக வளர்ந்திருக்கின்ற தருணத்தில் திடீர்னு அதிமுக கூட்டணி விட்டு வெளியே போனாங்க பாருங்க, அது அதிமுக நல்லதா கெட்டதா என்பதை பற்றி எனக்கு தெரியல. ஆனால் கருத்து கணிப்பினுடைய முடிவுகளை பொறுத்த வரைக்கும் பாஜக விட்டு அதிமுக வெளியே போனது தற்கொலைக்கு சமம் என்பதுதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கிறது.
பொது எதிரியை ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வீழ்த்த வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். ஏதோ ஜெயலலிதா காலத்தில் இருந்தே ஒட்டுமொத்த சிறுபான்மையரும் அதிமுகவுக்கு மட்டுமே ஓட்டு போட்ட மாதிரியும், பெரும்பான்மை மக்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கே ஓட்டு போட்ட மாதிரியும், இப்போ பெரும்பான்மை மற்றும் சிறுபான்மை ரெண்டு பேருடைய வாக்கையும் நாங்கள் வாங்க போறோம்னு சொல்லி போட்டு எடப்பாடி பழனிசாமி பாஜக வேண்டாம் என்று ஒதுரிவிட்டு வெளியே போனது அதிமுகவுக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அதிமுக மிகப்பெரிய அடி வாங்கும் இடம் எதுன்னு அப்படின்னு இடிஜி மற்றும் டைம்ஸ் நாம் சொல்லுகின்ற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா தென் மாவட்டங்கள் தான். அதுலேயும் நேற்றே வந்து நம்ம ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பாஜக தேர்தல் குழுவை போய் சந்திச்சுட்டு வந்துட்டாரு. ஓபிஎஸ்க்கு பாஜக வைத்திருக்கின்ற ஒரே கோரிக்கை, சாமி தயவு செய்து நீ தாமரை சின்னத்திலேயே நில்லு, உன் பையன் தானே நிற்க போகிறான், ஏன் நீ கவலைப்படுற, நீ எம்எல்ஏவா தானே தொடர போகிற, அதனால் தெரிஞ்ச சின்னத்தில் நின்றா காசு செலவழிச்சுனா கூட அது கரியாகாது, என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பேசப்பட்டது என்னவோ, தொகுதி கிடையாதுங்க, சின்னம் மட்டும்தான். ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என் மகனுக்கு தானே, பிறகு வருகின்ற தேர்தலில் நான் அதிமுகவோட இணைகிறேன்னா இல்லை அதிமுகவை கைப்பற்றினான்னு பார்த்துக்கலாம், இப்போதைக்கு என்னுடைய வெயிட்டை தென் மாவட்டங்களில் காட்ட வேண்டும், அதற்காக பாஜக கொடுக்கின்ற சின்னத்தில் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அதுவும் இல்லாமல் நான் பாஜகவுடன் தான் இருக்கிறேன், மோடி தான் மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்று பல முறை சொல்லிட்ட ஓபிஎஸ் இப்போ பாஜக விட்டு வெளியே போகவே முடியாது. மொத்தத்தில் இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் போதைப்பொருள் விஷயமானது திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை தந்திருக்குது என்பது மட்டும் மாற்று கருத்து கிடையாது. திமுகவையும் போதைப் பொருளையும் ஜாஃபர் சாதிக்கையும் தொடர்படுத்தி யாரும் பேசக்கூடாது பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருக்கிற இந்த தருணத்தில் நம்முடைய சவுக்கு சங்கருடைய தில்லே தில்லு தாங்க. என்ன தெரியுமா, திமுகவுக்கும் போதைப்பொருள் கடத்தலுக்கும் தொடர்பு இருக்குது, என் மீது வழக்கு போடுங்க, நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன், யாராவது இருக்கிறீங்களா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக ஐடி விங்ஸை பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கின்றார். அதுலேயும் பாஜக காரங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் பிரதமர் மோடி அவர்களே சொல்லிவிட்டார், தமிழகத்தில் அழிக்கப்பட வேண்டிய கட்சி திமுக, இதில் உங்களுக்கும் போதைப் பொருளுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று நாங்கள் சொல்லணுமா, இல்லை திமுகவுக்கும் போதைப் பொருளுக்கும் தொடர்பே இல்லை என்று நீங்கள் சொல்ல முடியுமா? அதனால் நீங்கள் எத்தனை வழக்குனாலும் போட்டுங்க, வழக்கு சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் திமுக நிர்வாகி தான் இத்தனை வேலையும் பார்த்தான். மூணு வருட காலமாக நாற்பத்தி ஐந்து முறைக்கு மேலாக அயலக நாடுகளுக்கெல்லாம் போதைப் பொருளை ஏற்றுமதி பண்ணியிருக்கிறான் உங்கள் கூடவே இருந்துக்கிட்டு. அப்புறம் எப்படியா இந்த மாதிரி நீங்கள் அவனை கண்டுபிடிச்சி கைது பண்ணாமல் விட்டு வச்சுருக்கீங்க? இப்படிலாம் இருக்கும் பொழுது உங்களுக்கும் அவனுக்கும் தொடர்பே இல்லை என்று யார் யார் ஒத்துக்குவாங்க? அவன் கட்சியில் இல்லை என்பதனாலே திமுகவுக்கும் போதைப் பொருளுக்கும் ஜாஃபர் சாதிக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஜாஃபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் கொரோனா நிவாரண நிதி, புயல் நிவாரண நிதிக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்கான். அதோட கட்சி வளர்ச்சி நிதிக்கு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து ரெண்டு லட்சம் கொடுத்துருக்கான். ஸோ கை நீட்டி பணம் வாங்கியிருக்கீங்க.
அவனை பொறுத்த வரைக்கும் தான் சம்பாதித்த எல்லா பணங்களும் வந்து படம் எடுத்திருக்கிறேன், அரசியலை செலவு பண்ணியிருக்கிறேன், அதோட வியாபாரம் பார்த்துருக்கேன், ஹோட்டல் கட்டியிருக்கிறேன், ரியல் எஸ்டேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறான். அப்படி இருக்கும்போது திமுக ஜாபர் சேட்டுக்கிட்ட பணம் பெற்றிருக்கின்ற போது திமுகவுக்கும் போதைப் பொருளுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்னால் எப்படி கைது பண்ணியா பார்க்கலாம் அப்படின்னு வந்து பாஜகவும் அரைக்கூவல் விட்டுருக்கு. அதை விட ஒரு படி மேலே போய் நம்முடைய வானதி சீனிவாசன் அக்கா பொறுத்த வரைக்கும் தமிழ் சேனலாக இருந்தாலும் சரி, ஆங்கில சேனலாக இருந்தாலும் சரி, அவங்க செம்ம ஆவேசப்பட்டிருக்காங்க. என்னது, திமுகவுக்கும் போதைப் பொருளுக்கும் சம்பந்தம் இல்லையா? ஏப்பா, திமுகவுடைய தலைமை குடும்பத்துடன் நெருக்கமாக இருந்திருக்கான் ஜாபர் சாதிக்கு. நான் போய் பார்க்க முடியுமா? ஊரில் இருக்கிறவன் போய் பார்க்க முடியுமா? அவன் போய் பார்த்தானா அவன் யார் என்னன்னு தெரியாதா? ஆயிரம் தொண்டர்களுடன் ஜாபர் சாதிக்கு சேர்க்க சொல்கிறீங்களா? ஆயிரம் தொண்டர்களும் போய் திமுக தலைமை குடும்பத்தை பார்த்துட முடியுமா? அதனால் திமுகவுக்கும் ஜாபர் சாதிக்குக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தது என்பது உண்மைதான், இப்போ இல்லைன்னு சொல்லுங்க. அதனால் அவங்களெல்லாம் சம்மந்தப்படுத்தி பேசாமல் எங்களால் இருக்க முடியாது. ஒவ்வொரு விஷயத்தையும் இனிமேல் அமலாக்கத்துறையும் சரி என்சிபியும் சரி வெளியே கொண்டு வரும், விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கோ நாளைக்கோ போராட்டத்தை பாஜக முன்னெடுக்க போகுது. பன்னிரெண்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக போராட்டத்தை முன்னெடுக்க போகுது. அவங்க எல்லா மாவட்ட தலைநகரங்களையும் போராட்டம் நடத்துகிறாங்க அதிமுக. பாஜக பொறுத்த வரைக்கும் வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டத்தை முன்னெடுக்க போகிறது. அதற்கான அனுமதியும் பெற்றாகி போய்விட்டது. நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், என்சிபியாக இருந்தாலும் சரி மற்ற விசாரணை அமைப்புகளாக இருந்தாலும் சரி இந்த போதைப்பொருள் கடத்தலை இரண்டு விதமாக விசாரிக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒன்று, போதைப்பொருள் கடத்தல் தொடர்பானது, யாரெல்லாம் இவனுடன் தொடர்பில் இருந்தாங்க என்பதை பற்றியான விசாரணை. இன்னொரு பக்கம் இந்த போதைப்பொருள் கடத்தல் மூலமாக வந்த பணத்தை யாருக்கிட்ட எல்லாம் கொடுத்துருக்கிறான், என்ன மாதிரி பண்ணியிருக்கிறான், இந்த பணம் யாருக்கெல்லாம் கைமாறிக்குது, இப்படி ரெண்டு விதமாக விசாரிக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்போது இந்த போதைப்பொருள் கடத்தல் விஷயமானது அமலாக்கத்துறையும் கையில் எடுத்திருக்கு. போதைப்பொருள் கடத்தி பல கோடி ரூபாய் வந்து கைமாறி இருப்பதாக தெரிகிறது. அதுவும் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நிகழ்ந்திருப்பதாக அமலாக்கத்துறை நினைத்து வழக்கும் பதிவு செய்திருக்குது. அவங்க இனிமே வந்து முறையாக யார் யாரெல்லாம் ஜாபர் சாதிக்குடன் தொடர்பு இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் சம்மன் அனுப்பி அவங்களை அழைத்து விசாரித்து அவங்கள கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாஜக பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கும் போதைப் பொருட்கும் தொடர்பு இருக்குது, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு களத்தில் இறங்குகின்ற போது, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த போதைப் பொருளை வைத்துத்தான் இந்த அரசியலே இல்லை அடுத்த தேர்தலை சந்திக்க போகிறார் போல இருக்குதுங்க. அவருடைய ஹேஷ்டேக்கே வந்து no drugs and no D M K அப்படின்ற ஹேஷ்டேக்கே போட்டு வச்சிருக்கார். தமிழ்நாட்டில் போதைப் பொருளும் இருக்கக்கூடாது, அதனை தாண்டி திமுகவும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஹேஷ்டேக்கை முன்னிறுத்தி தான் இந்த தேர்தலையே சந்திக்க போகிறார். அதுலேயும் ஆளுநரை போய் சந்திச்சிட்டாரு. தமிழகத்தில் ஒரு சொட்டு போதைப் பொருள் கூட இருக்கக்கூடாது, அந்த தமிழகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் அதிமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதில் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினர் போய் மனு கொடுத்த பிறகு நாங்கள் பல பள்ளிகளிலும் சரி பல கல்லூரிகளிலும் சரி உரையாற்றப் போகின்ற போது பல பெற்றோரும் வந்து இந்த போதைப்பொருள் விஷயம் தொடர்பாக தங்களுடைய கவலைகளை பதிவு செய்வார்கள். நாங்கள் அந்த போதைப்பொருள் விஷயமாக பேசுகிறோம்னு சொல்லிட்டு வருவோம். ஆனால் தமிழக அரசாங்கமானது உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால இன்றைக்கி தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் நடமாட்டமானது துளிர்த்து இருக்கிறது. இந்த தாராள போதைப்பொருள்னால் இளைஞர் சமூகமானது பாழ்படுகிறது. இது தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் உகந்தது கிடையாது. கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. உடனடியாக போதைப்பொருள் கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான வழியை கண்டறிய வேண்டும் என்று சொல்லிட்டு ஆளுநர் அவர்களும் ஒரு பெரிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாருங்க. ஸோ இப்படி திமுகவுக்கு எதிராக கட்சி வேறுபாடின்றி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆளுநர் வரைக்கும் திமுகவுக்கு எதிராக போதைப்பொருள் விஷயத்தில் கச்சை கட்டுக்கின்ற பொழுது இப்போது திமுக யார் மீது வழக்கு தொடுக்கும்? அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுகவுடன் தொடர்புபடுத்தி பேசாதீங்க, அப்படி பேசுனீங்கன்னா கிரிமினல் மற்றும் சிவில் வழக்குகள் போட்டு உள்ள தள்ளுவோம் என்று சொன்ன பிறகு கூட போடியா பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவங்க அவங்க களத்தில் இறங்குறாங்க. ஆகையினால திமுக பொறுத்த வரைக்கும் மூன்றாண்டு காலம் ஆட்சியில் இருக்குது. ஆட்சிக்கு எதிராக மக்கள் மனநிலை இருக்கும். அதில் போதைப்பொருள் விஷயமானது விஸ்வரூபம் எடுத்திருக்கின்ற இந்த தருணத்தில் டெல்டா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் காவிரியில் தண்ணி கொடுக்கல என்ற பிரச்சனை இருக்கின்ற பொழுது, இன்னொரு பக்கம் எல்லா விலைவாசி உயர்ந்து விட்டு கிடக்கின்ற அந்த தருணத்தில் குடிமக்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஐயா சரக்கு பாட்டிலெல்லாம் ஓட்டிட்டீங்க, நாங்கள் குடிக்கிறதா இல்லையா என்று கொதித்திருக்கிற இந்த தருணத்தில் அடுத்தடுத்த ஆபத்துகள் திமுகவை நெருங்கி வருகிறது. ஆனால் வருகின்ற கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் திமுகவை யாரும் அசைத்து பார்க்க முடியாதுயா. நீங்கள் எவ்வளோ தான் திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாலும் இருபத்தொம்பது தொகுதிகள் அதுதான் ஏன் அள்ளும் அப்படின்னு கருத்து கணிப்பு வந்திருப்பதனால திமுகவுக்கு ஆறுதல் தான். ஆனால் சென்ற முறை வெற்றி பெற்ற மாதிரி முப்பத்தெட்டும் கிடையாது. ஆரம்ப காலத்தில் வந்த கருத்து கணிப்பு மாதிரி திமுகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சும் கிடையாது. இன்றைக்கி சறுக்கி இருபத்தொம்போது ஆயிருக்குது. இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்க வேண்டியதாக இருக்குது. எல்லா கட்சியினுடைய பிரச்சாரம் இருக்கிறது. வேட்பாளரும் யார் என்று தெரிய வேண்டியதாக இருக்கிறது. இப்படி பல விஷயங்களும் இன்னும் தெரிந்த பிறகு மக்கள் என்ன முடிவெடுக்க போகிறாங்க, திமுக செல்வாக்கு உயரப்போகுதா குறைகிறதா, தொடர்ந்து எல்லாவற்றையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் இதில் திமுக கவலைப்பட வேண்டுமா இல்லையா என்பது பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் அதிமுக கவலைப்பட வேண்டும். வருகின்ற எல்லா கருத்து கணிப்புகளும் அதிமுகவை விட பாஜக முந்தி இருக்குது தமிழகத்தில். அதுதான் கவலைக்குரிய விஷயமா இருக்குது. பார்க்கலாம் பொறுத்திருந்து அதிமுக பாஜகவிடமிருந்து தப்பிப்பதற்கு என்ன மாதிரி வியூகத்தை வகுக்கப் போகுது என்று. நன்றி நண்பர்கள்.